அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தென்னை மரத்துக்கு ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாமா யூஸ் பண்ணக்கூடாதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஜிப்சம் உரத்தோட விலைன்னு பார்க்கும்போது ஐம்பது கிலோ மூட்டை வந்து அதிகபட்சம் நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து இரநூறுவா வரைக்கும் தான் இருக்கும். இப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஜிப்சம் உரத்தில் இரண்டு சத்துக்கள் இருக்குது. அதாவது கால்சியம் இருக்குது, சல்ஃபர் இருக்குது. இந்த உரத்தை நம்ம தென்னை மரத்துக்கு பயன்படுத்தும் போது தென்னை மரத்துக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதாவது ஒரு தென்னை மரத்துக்கு ஆண்டுக்கு ஒரு வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ இந்த ஜிப்சம் உரத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா பெரும்பாலும் இந்த ஜிப்சம் உரத்தை வந்து தென்னை மரத்துக்கு பெருசாக யாரும் பயன்படுத்துறது இல்லை. ஆனால் சில விவசாயிகள் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. பயன்படுத்திட்டு ரிசல்ட் ரொம்ப நல்லா இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, அதனால தான் நம்ம lkg விவசாயி யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போடலாம். இந்த தென்னை மரத்துக்கு இந்த ஜிப்சம் உரத்தை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அதோட நன்மைகள் என்ன, அதை பற்றி விரிவாக நம்ம சொல்லலாம்னு இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போ பொள்ளாச்சி சரௌண்டிங்கில் வந்து அதிகமாக தென்னை மரத்துக்கு ஜிப்சம் வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே மற்ற ஏரியாக்களில் தாராபுரம், கரூர், திருச்சி இந்த ஏரியாக்கள்லாம் ஜிப்சம் உரத்தை வந்து பெருசாக பயன்படுத்துறது இல்லை. தென்னை மரத்துக்கு வந்து இந்த ஜிப்சம் உரம்லாம் வேணாம் தம்பி, அதுக்கு பதிலாக நம்ம வேறு ஏதாச்சும் உரத்தை போட்டால் கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும், இது பயன்படுத்துறதுனால பெருசாக ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, பொள்ளாச்சி ஏரியாவில் இப்போ நிறைய விவசாயிகள் வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரிசல்ட் ஓரளவுக்கு ரொம்ப நல்லா டீசெண்டாகவே இருக்குது. நீங்களும் இந்த ஜிப்சம் உரத்தை கண்டிப்பாக நீங்களும் வாங்கி பயன்படுத்தலாம். இந்த ஜிப்சம் உரத்தை தென்னை மரத்துக்கு நம்ம எப்படி வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg விவசாய யூடியூப் சேனலில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஜிப்சம் உரத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ஜிப்சம் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கும்போது இதில் கால்சியம், சல்ஃபர் அப்படின்னு ரெண்டு சத்துக்கள் இருக்குது. இதில் கால்சியம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குதுன்னு பார்க்கும்போது இருபத்தி மூணு பர்சன்டேஜ் கால்சியம் சத்து இருக்குது. சல்ஃபர் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. அதாவது பயிர்களுக்கு அதிகப்படியாக தேவைப்படக்கூடிய என்பிகேக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இரண்டாம் நிலை நுட்சத்து சிஎம்எஸ்ஸில் இதில் கால்சியமும் சல்ஃபரும் இருக்குது, மெக்னீசியம் மட்டும் தான் கிடையாது. பயிர்களுக்கு அதிகமாக தேவைப்படக்கூடிய கால்சியம் வந்து இதில் இருபத்தி மூணு பர்சன்டேஜும் சல்ஃபர் வந்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. நம்ம ஜிப்சம் உரத்தை பற்றி ஆல்ரெடி ஒரு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் கூட நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். தமிழ்நாட்டில் வந்து நாற்பது பர்சன்டேஜ் வந்து சல்ஃபர் சத்து கம்மியாக உள்ள மண் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது கந்தக சத்து வந்து நாற்பது பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது. அதாவது நம்ம ஒரு நூறு ஏக்கர் தமிழ்நாட்டில் நம்ம வாங்கினோன்னா அதில் நாற்பது ஏக்கர் வந்து கந்தக சத்து கம்மியாக உள்ள இடமா தான் இருக்குது. அதனால் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா இதில் சல்ஃபர் இருக்கிறதுனால பயிர்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும் அப்படின்னு நான் அந்த வீடியோ சொல்லியிருந்தேன். அதே தான் இந்த வீடியோ நான் சொல்கிறேன். நம்ம ஒரு பயிருக்கு சல்ஃபர் சத்து, அதாவது கந்தக சத்து உள்ள உரத்தை நம்ம கொடுக்கும்போது அந்த பயிருக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும். பயிர்களில் குளோரோஃபில் அளவு அதிகரிக்கும், பயிர்கள் வந்து சத்துக்களை சீக்கிரமாக உறிஞ்சி எடுத்துக்கும். இதுவே நம்ம கால்சியம் சத்து நம்ம உள்ள உரங்களை நம்ம கொடுக்கும்போது பயிர்களில் வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும், பயிர் நல்லா ஊக்கமாக வரும், காய் நல்லா சைனிங்காக வரும். அதே மாதிரி இந்த எண்ணெய் வித்த பயிர்களுக்கெல்லாம் சல்ஃபர் சத்து ரொம்ப முக்கியம். அதாவது தென்னை மரம், எள் என்ன எந்தெந்த பயிர்லேருந்து நம்ம எடுக்கிறோமோ நிலக்கடலை இதே மாதிரி பயிர்களுக்கெல்லாம் சல்ஃபர் சத்து நம்ம எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். காய் ரொம்ப சைனிங்காக வரும், கலர் நல்லா இருக்கிறதுக்கு இந்த சல்ஃபர் சத்து ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு இந்த ஜிப்சம் உரத்தை இந்த களிமண் காடுகளில் தான் அதிகமாக வாங்கி பயன்படுத்துவாங்க. ஏன்னா களிமண் காடுகளில் வாங்கி பயன்படுத்தும் போது மண் வந்து லூஸ் பண்ணி கொடுக்கும். ஏன்னா காற்றோட்டம் மண்ணில் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் பயிர் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த களிமண் காடுகள்லாம் ஈரம் கோர்த்து அப்படியே நல்லா களிமண் மாதிரி இருக்கும். நம்ம ஏதாச்சும் உழவு ஓட்டும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது போன்ற மண்ணில் வந்து இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்துவாங்க. நம்ம அந்த மண்ணில் மட்டும் இல்லாமல் நம்ம அதிகமாக அமிலத்தன்மை அதிகமாக உள்ள மண்ணில் கூட இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா அமிலத்தன்மை அதிகமாக உள்ள மண்ணை வந்து இந்த ஜிப்சத்தை நம்ம பயன்படுத்தும் போது அமிலத்தன்மை வந்து கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். இதனால் பயிர்களில் காற்றோட்டம் அதிகமாக இருக்கும், நீர்பிடிப்பு தன்மை நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் பயிர்கள் வந்து எந்த அளவுக்கு காற்றோட்டம் இருக்கோ அந்த அளவுக்கு சத்துக்களை உறிஞ்சி எடுக்கும். பயிரை பார்க்கும்போதே நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மண்ணில் அமிலத்தன்மை அதிகமாக இருந்துச்சுன்னா மண்ணில் உள்ள சத்துக்களை வந்து பயிர் வந்து உறிஞ்சி எடுக்காது. அதே நேரத்தில் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிற D A P, potassium, magnesium sulphate, calcium இது போன்ற சத்துக்களையும் பயிர் வந்து எடுக்காது. ஏன்னா அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும்போது அந்த சத்துக்களை பயிர் வந்து அதாவது பாஸ்பரஸ் சத்து எடுக்காது, கால்சியம் எடுக்காது, மெக்னீசியத்தை வந்து உறிஞ்சி எடுக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் அந்த சத்துக்கள் வந்து மாறி இருக்கும். பயிராட்டே அந்த சூழ்நிலையை எடுக்க முடியாது. இது போன்ற சமயங்களில் நம்ம ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது மண்ணை இலக்கி கொடுக்கும், பயிருக்கு வேர் வளர்ச்சி கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இது போன்ற சத்துக்களை சீக்கிரமாக உறிஞ்சி எடுத்துக்கும். அதே நேரத்தில் மண்ணில் வந்து நுண்ணுயிரிகளையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு இருக்கிற உரத்துலேயே ரொம்ப கம்மியான விலை உள்ள ஒரு உரம்னா இந்த ஜிப்சம் உரம் தான். அதாவது ஒரு ஐம்பது கிலோ நம்ம எடுத்தால் கூட ஒரு மூட்டை ஐம்பது கிலோ தான் வரும். ஐம்பது கிலோ வந்து நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இரநூறுவா தான் வரும். இந்த மூட்டையில் வந்து ஆனால் ரெண்டு சத்துக்கள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு சத்துக்களுமே முக்கியமான சத்துக்கள் இருக்குது. இதை வாங்கி கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்தலாம். பெரும்பான்மையாக எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது மண்ணுக்கு அடியில் உள்ள பயிர்களுக்கு மட்டும்தான் இந்த ஜிப்சம் உரத்தை அதிகமாக வாங்கி பயன்படுத்துகிறாங்க. அதாவது நிலக்கடலை, மரவள்ளி கிழங்கு இது போன்ற பயிர்களுக்கு மட்டும்தான் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா இது போன்ற பயிர்களுக்கு நம்ம பயன்படுத்தும் போது மண்ணை இலக்கி கொடுக்கறதுனால மண்ணில் வந்து இந்த நிலக்கடலை அதாவது கடலெல்லாம் எந்த அளவுக்கு பூ வைக்கிதோ அந்த அளவுக்கு கீழே வந்து கம்பி இறங்கும். அதாவது மண்ணை இலக்கி கொடுக்கும்போது கீழே மண்ணுக்கு அடியில் வரக்கூடிய வேர்க்கடலை வந்து நல்லா கொஞ்சம் நல்லா முத்தும். அதே நேரத்தில் பதறு எதுவுமே இல்லாமல் இருக்கும். பார்க்கும்போதே நல்லா சைனிங்காகவும் இருக்கும் காய்கள். அதனால தான் நிலக்கடலைலாம் இரண்டாவது களை வெட்டும்போது அதாவது ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சாவது நாளில் நம்ம ரெண்டாவது களை வெட்டுவோம். அந்த சமயத்தில் ஒரு இரநூறு டு இரநூத்தம்பது கிலோ அதாவது நாலு மூட்டை இல்லாட்டி அஞ்சு மூட்டை கூட இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்துகிறாங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம தென்னை மரத்துக்கு பயன்படுத்துகிறதும் அதே கான்செப்ட் தான். அது என்ன களை வெட்டிட்டு நம்ம பயன்படுத்தும் போது நம்ம தண்ணி பாய்ச்சும் போது சீக்கிரமாக அது உறிஞ்சிக்கும். நம்ம தென்னை மரத்துக்கு நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது தென்னை மரத்தை சுற்றி நம்ம ரவுண்டாகவே அதாவது ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ டு ரெண்டு கிலோ அந்த அளவில் ரவுண்டாக நம்ம சுற்றி நம்ம பரப்புனாலே போதும். அதாவது மழை பெய்யறதுக்கு முன்னாடி நம்ம மழை பெய்ய போகுதுன்னா ஒரு ரெண்டு நாள் இல்லாட்டி மூணு நாளைக்கு முன்னாடி இந்த ஜிப்சம் உரத்தை நம்ம பரப்பி வச்சுட்டா எந்த அளவுக்கு மழை பெஞ்சு தண்ணி வந்து கீழே மண்ணுக்கு அடியில் இறங்குதோ அதே அளவுக்கு வந்து இந்த ஜிப்சமும் மண்ணுக்கு அடியில் இறங்கும். பயிர் அதாவது வேர் வந்து சீக்கிரமாக உறிஞ்சி எடுத்துக்கும் சத்துக்களை. நம்ம ஒரே இடத்துல நம்ம ஒரே இதாக ஒரு ரெண்டு கிலோ ஒரே இடத்துல போட்டு நம்ம மண்ணை போட்டு மூடுறதுக்கு அந்த பயிரை சுற்றி நம்ம இது பண்ணும்போது மண்ணையும் இலக்கி கொடுக்கும். இதனால் காற்றோட்டம் அதிகமாக இருக்கும். பயிர் வந்து சீக்கிரமாக எப்படி சொல்கிறது, காயெல்லாம் கொஞ்சம் அதிகமாக முதிர்ச்சி அடையும், வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் மழை பெஞ்சதுக்கப்புறம் சத்துக்களும் பயிர்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கிறதுனால நம்ம அடுத்தபடியாக வேறு ஏதாவது நம்ம ஒரு உரம் வச்சா கூட அந்த உரம் வந்து வேஸ்ட் ஆகாமல், அதாவது ஆவி ஆகாமல், தண்ணியில் அடிச்சுட்டு பெருசாக போகாமல் இந்த சத்துக்களை வந்து பயிர் வந்து சீக்கிரம் உறிஞ்சி எடுத்துக்கிறதுக்கு இந்த ஜிப்சம் உரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி நம்ம பயன்படுத்தலாம். இப்படி இல்லாட்டினா நம்ம மரத்துக்கு எப்படி இருந்தாலும் வேப்ப புண்ணாக்கு வாங்கி நம்ம பயன்படுத்துவோம். அந்த வேப்ப புண்ணாக்கு கூட கூட இந்த ஜிப்சம் உரத்தை நம்ம கலந்து அதையும் நம்ம வாங்கி அப்படியே நம்ம பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. முக்கியமாக அந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது வெறுங்கையில் அப்படியே எடுத்து எடுத்து பயன்படுத்தாதீங்க. கையில் ஏதாச்சும் ஒரு க்ளவுஸு இல்லாட்டி ஒரு கேர் பேக் போட்டுக்கிட்டு பயன்படுத்துங்க, அதான் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். ஜிப்சம் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு தென்னை மரத்துக்கு வந்து ஒரு ரெண்டு டு மூணு கிலோ வாங்கி பயன்படுத்தினாலே போதுமான அளவாக இருக்கும். அதாவது ஒரு சின்ன மரமாக இருந்துச்சுன்னா ஒரு அரை கிலோ டு ஒரு கிலோ வாங்கி பயன்படுத்தினாலே போதும். இதுவே இப்போ காய் எடுக்கிற மரமாக இருந்துச்சுன்னா ஒரு ஒரு கிலோ டு ஒன்றரை கிலோ வரைக்கும் நம்ம பயன்படுத்தலாம். இதுவே கொஞ்சம் நல்லா பெரிய மரம், நல்லா காப்பு நல்லாவே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு டு மூணு கிலோ வரைக்குமே இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம். ஏன்னா இது மற்ற உரங்கள் கொடுக்குற சத்துக்கள் மாதிரி இந்த உரமும் சத்துக்கள் நல்லாவே கொடுக்கும். நம்ம மற்ற உரம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த உரத்தையும் ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் இல்லாட்டி ரெண்டு டைம் கூட நம்ம கொடுக்கலாம். ஏன்னா இதோட காஸ்ட் ரொம்ப கம்மி, ஆனால் இதோட வேலையே இது கரெக்டாக பார்த்துரும். உங்களுக்கு வந்து காய் நல்லா சைனிங் கிடைக்கும், நல்லா வெயிட் கொடுக்கும். அதே மாதிரி இந்த ஜிப்சம் உரத்தை மட்டும் இந்த யூரியா கூட மட்டும் கலந்து பயன்படுத்தாதீங்க. மற்ற உரத்தை கூட கலந்து பயன்படுத்தும் போது பெருசாக எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுறது இல்லை. இந்த நைட்ரஜன் சம்மந்தப்பட்ட உரத்தை கூட நம்ம பயன்படுத்தும் போது இது வந்து தண்ணி கோத்துக்குது. அதனால் இந்த ஜிப்சம் உரத்தை வந்து நைட்ரஜன் சார்ந்த உரங்கள், அதாவது டிஏபி, யூரியா, இந்த பதினேழு பதினாறு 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 இது போன்ற உரத்தை கூட கலந்து பயன்படுத்தாமல் மோஸ்ட்லி நம்ம தனியாக பயன்படுத்துறது தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லது. ஏன்னா தண்ணி கோத்துக்குச்சுன்னா நம்ம பயன்படுத்துகிறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது. நம்ம அந்த உரத்தை தனியாக நம்ம பயன்படுத்திட்டு இதை நம்ம தனியாக பயன்படுத்தும் போது நமக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதே நேரத்தில் பயிர்கள் எடுக்கக்கூடிய அளவும் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் நல்லா பயன்படுத்துங்க. முக்கியமாக நம்ம ஜிப்சம் உரத்தை பயன்படுத்துறதுனால மண்ணில் உப்பு தன்மை ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதிகமாக இப்போ கெமிக்கல் ஃபெர்டிலைசர் தான் வாங்கி பயன்படுத்துகிறோம். இதனால் மண்ணில் வந்து உப்பு தன்மை வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கும். அது இல்லாமல் தண்ணியிலையும் இப்போ நிறைய உப்பு தன்மை உள்ள தண்ணியை தான் நம்ம வாங்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்ம போர்லாம் போடும்போது உப்பு தண்ணி தான் கொஞ்சம் அதிகமாக இப்போ பாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க சில இடங்களில். இது போன்ற காடுகளில் வந்து இந்த ஜிப்சம் உரத்தை நம்ம வாங்கி பயன்படுத்தும் போது மண்ணில் இருக்கக்கூடிய உப்புத்தன்மையை கொஞ்சம் குறைச்சி கொடுக்கும். இதனால் மண்ணும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம மற்ற உரங்கள் வாங்கி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இந்த ஜிப்சம் உரத்தையும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். ஏன்னா நம்ம ஒரு டைம் ரெண்டு டைம் பயன்படுத்தி பார்த்தா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா மற்றவங்க சொல்கிறாங்க இந்த உரத்தோட விலை வந்து ரொம்ப கம்மி, இதில் பெருசாக எந்த சத்துக்களும் இருக்காது அப்படின்னு மற்றவங்க சொல்கிறத வச்சு நீங்கள் முடிவு எடுக்காதீங்க.
நீங்களே வாங்கி ஒரு டைம் மட்டும் வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். இது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்களே பயன்படுத்துவீங்க. இந்த வீடியோவில் நான் ஜிப்சம் உரத்தை எப்படி வாங்கி பயன்படுத்தலாம், அதாவது தென்னை மரத்துக்கு நம்ம எப்படி வாங்கி பயன்படுத்தலாம், ஒரு ஏக்கருக்கு சின்ன மரம் தான் அது எவ்வளோ வாங்கி பயன்படுத்தலாம், பெரிய மரமாக இருந்தால் எவ்வளோ வாங்கி பயன்படுத்தலாம், அதை பற்றி நான் விரிவாக விளக்கியிருப்பேன் நம்புகிறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம LKG விவசாயி யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.